வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற ஓமவல்லி இலைகளை பார்க்குறீங்க. ஓமவல்லி அல்லது கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த இலைகளை வந்து அப்படியே நம்ம நார்மலாகவே சும்மா ஒரு நறுக்கு நறுக்கி எடுத்து இதே நம்ம சாப்பிடலாம். இந்த சாறு வந்து நமக்கு வந்து ஏதாவது செரிமான பிரச்சனை அல்லது வயிறு சம்மந்தமானது, இந்த சளி, நம்ம மார்பு சளி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் அதுக்கு வந்து நல்ல பயனுள்ள மருந்தாக இருக்கும். இந்த ஓமவல்லியை நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம நேரடியாக அப்படி சாப்பிடாட்டாலும் அதில் வந்து ஒரு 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 கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த இலைகளை கிள்ளி போட்டு அதை அப்படியே போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வந்து நம்ம வந்து குடிச்சிட்டு வரலாம். அது இது குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த இலையவே வந்து சாறு எடுத்துகிட்டு அந்த சாறில் வந்து ஒரு தேனோ அல்லது சர்க்கரையோ கலந்து அதை வந்து கொடுக்கலாம். இந்த மார்பு சளி இந்த மாதிரி இருக்கிறது தான் குழந்தைகளுக்கும் நல்லா கேட்கும். அது போக வந்து இதை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இலையை சாப்பிட்டா நல்லதுங்கிறனால எந்த விதத்துலையாவது ஏதாவது ஒரு வடிவத்தில் சாப்பிட வைக்கணுங்கிறக்காக எப்படி நம்ம பஜ்ஜியில் வந்து வாழைக்காயை வந்து சீவி போட்டு அதை நனைச்சி பஜ்ஜி மாவில் நனைச்சி இப்படி பஜ்ஜி சுட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு இந்த கடலை மாவு இதில் வந்துட்டு இந்த ஓமவல்லி இலைகளையே வந்துட்டு க்ளீன் பண்ணி அதை கடலை மாவில் முக்கி பஜ்ஜி மாதிரி நம்ம போட்டு அந்த பஜ்ஜியாகவே சாப்பிட்லாங்கிறாங்க. ஓமவல்லி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மருத்துவ குணம் மிக்கது. இதை நம்ம நட்டு வளர்க்குறது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. இப்போ இந்த தண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தண்டை ஒரு கிள்ளு கிள்ளி இதை நம்ம அப்படியே மண்ணில் நட்டு வச்சாலே போதுங்க, அது அப்படியே தழுத்து வந்து ஆரம்பிக்கும். ரொம்ப எளிமையானது இது. நீங்கள் வந்து காய் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம் முடியாது பெருசாக. இப்படி அப்படியே வளர்ந்துக்கிட்டே தான் வரும். ஏன்னா நமக்கு இந்த தண்டே போதும். இந்த தண்டே வந்து அங்கங்கே நட்டு வச்சா போதும். ஒரு தண்டு நட்டு வச்சாலும் அது பாட்டுக்கு பாருங்கள். இப்போ ஒரு தண்டு தாங்க வச்சோம், அது எந்த தொட்டியிலேருந்து வளருதுன்னே தெரியாத அளவுக்கு அது பாட்டுக்கு படர்ந்து கிடக்குது. இப்போ அந்த தொட்டியோட இதெல்லாம் கிடையாது. இங்கே இருக்க இந்த தொட்டியிலேருந்து தான் வருது. இந்த தொட்டியிலேருந்து பாருங்கள் அப்படியே படர்ந்து எங்கெங்கெல்லாம் போயிருக்கு. நல்லா அடர்த்தி அது பாட்டுக்கு நம்ம தண்ணி ரெகுலராக ஊற்றிக்கிட்டாலே போதும், நல்லா வளரும். நல்ல ஒரு மூலிகை குணமுள்ள ஒரு இது. வீடுகளில் வளர்க்கக்கூடிய, கட்டாயம் வளர்க்கக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றுங்க. மறந்துடாதீங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிதாக அமைய வாழ்த்துக்கள். பேக்ரவுண்டில் அந்த காக்கா சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இந்த தென்னை மரம் இருக்குது. இந்த தென்னை மரத்தில் இருந்தால் கூடு கட்டி இருக்குது போல், அங்கேருந்து கத்திக்கிட்டே இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.